வணக்கம். வாங்க, இன்றைக்கி இனிப்பு புளிப்பு காரம் எல்லாம் உள்ள ஒரு சூப்பரான மாங்காய் ஊறுகாய் பார்க்கலாம். இதுக்கு நல்லா சதையான மாங்காயாக கொஞ்சம் பழக்காயாக எடுத்து தோல் சீவிட்டு நல்லா கூழாக அரைச்சி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு பொடி போடணும். அதுக்கு வெந்தயம் கடுகு ரெண்டையும் வெறும் சட்டியில் வறுக்கணும். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெருங்காயத்தை மட்டும் கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்சுக்கணும். இது மூணும் ஆற விட்டு நல்லா மிக்சியில் அடித்து தூள் பண்ணிக்கலாம். இந்த மாங்காய் ஊறுகாய் ஒரு ஆறு ஏழு மாதம் வரைக்கும் வீணாகவே போகாது. நல்லா காய வச்சு எடுக்கிறோம். இதுக்கு எண்ணெயெல்லாம் ரொம்ப தேவைப்படாது. வறுத்தது எல்லாத்தையும் அரைச்சி அந்த பொடியை தயாராக வச்சுப்போம். இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டு பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் விடுறேன். ஒரு பத்து மாங்காய்க்கு மேலே இருக்கும் நாங்கள் அரைச்சது. கடுகு சேர்த்துக்கலாம். எல்லாமே குத்து மதிப்பான அளவு தாங்க, நாங்கள் அளந்தெல்லாம் எதுவும் போடலை. கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை, தனி மிளகாய் தூள் போட்டு அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கிட்டோம்னா வாசனை நல்லா இருக்கும். அப்புறம் அரைச்சி வச்சுருக்க அந்த பொடி மாங்காய் கூழ கலந்து விட்டுடலாம். பழ மாங்காயாக இருந்தாலும் இதுக்கு கொஞ்சம் சர்க்கரை சேர்க்கணும். வெல்லமோ சீனியோ அது உங்கள் விருப்பத்துக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரை தான், நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். அரை கரண்டி சர்க்கரை சேர்க்குறேன். எவ்வளோ பழ மாங்காயாக இருந்தாலும் சர்க்கரை சேர்த்தா தான் அந்த ருசி வரும். அதுக்காக இதுக்கு எண்ணெயே ரொம்ப கிடையாது. கடுகு தாளித்த எண்ணெய் மட்டும்தான். உப்பும் ஊறுகாயின்னா அதிகமாக போடணும்னு சொல்லுவாங்க. இதுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சாதாரணமாக நம்ம கூட்டு பொரியலுக்கு சேர்க்குற அதே இல்லை உப்பு தான் போட்டிருக்கோம். நல்லா குமிழ் விட்டு வர வரைக்கும் இதை கிண்டணும். கொதித்து அந்த பபுள்ஸ் வரணும். அப்போ எடுத்து தட்டில் எண்ணெய் தடவி கொட்டி காய வச்சிடலாம். இது பாருங்கள், நல்லா இப்போ ட்ரையாக காஞ்சிட்டு இது மாதிரி காயறதுக்கு மூணு இல்லை நாலு நாள் ஆகும். இப்போ இதை ஒரு கத்தியை வச்சு அழகாக கேக்கு மாதிரி நறுக்கி எடுத்துடலாம். இது ஆறு ஏழு மாதம் வரைக்கும் அப்படியே வீணாக போகாமல் அடுத்த மாங்காய் சீசன் வர வரைக்கும் இது இருக்கும். இது நல்லா அழுத்தமாக இருக்கும். நம்ம மாங்காய் மாதிரியே இதை கடித்து தான் சாப்பிட்ணும், அந்த அளவுக்கு இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Thank you.